நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஐஎன்எஸ் டமால் அப்படின்ற அந்த போர்க்கப்பல் கடந்த சில மாதங்களாகவே ஒரு முக்கியமான நியூஸாக வந்திருக்கு. ஜூலை ஒன்றாம் தேதி நம்மளுடைய இந்தியன் நேவி இந்த வார்ஷிப்பை இண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் இந்த போர்க்கப்பல் சம்பந்தமாக முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக பேசியே ஆகணும். பாகிஸ்தானுக்கு எந்த அளவுக்கு இது ஒரு அச்சுறுத்தலாக இருக்க போகிறது அப்படின்றத நான் சொல்கிற அந்த விஷயங்களை வச்சு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க நண்பர்களே. இந்த ஐஎன்எஸ் டமால் அப்படின்ற அந்த போர்க்கப்பல் ரஷ்யா நம்மளுக்கு மேனுஃபேக்சர் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த டமாலை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பெரிய இதில் இருக்க ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, ரஷ்யா தயாரித்த போர்க்கப்பல்களிலேயே ரொம்ப அதிநவீனமான ஒரு ஃப்ரிகேட் போர்க்கப்பல்னா அது இந்த டமால் தான். இதே நேரத்தில் ரஷ்யாவுக்கும் டமால் மாதிரி அவங்க போர்க்கப்பலை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ லேட்டஸ்ட்டாக ரஷ்யா கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போர்க்கப்பல் இது. ரஷ்யாவும் இந்தியாவும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. நாலு ஸ்டெல்த் ஃப்ரிகேட்டை ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்கணும். அந்த டீலோட காஸ்ட் வந்து இருபத்தி ஓராயிரம் கோடி. முதல்ல ரெண்டு போர்க்கப்பலை வந்து ரஷ்யாவில் தயாரிப்பது, மீதி ரெண்டை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய கோவா ஷிப்யார்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது. இப்போ ரஷ்யா வந்து இந்த ஐஎன்எஸ் டமாலை கிர்வா கிளாஸ், அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கிர்வா கிளாஸில் ரொம்ப மாடிஃபை பண்ணி அதை ரொம்ப அதிநவீனமான ஒரு வெர்ஷன் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் இந்த ஐஎன்எஸ் டமால். இதுக்கு முன்னாடி மொதல் ஃப்ரிகேட்டை ரஷ்யா ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. அதை டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நம்ம இண்டெக்ட் பண்ணிட்டோம், பணியமர்த்திட்டோம். அது ரொம்ப ஒரு அதிநவீனமான ஸ்டெல்த் ஃப்ரிகேட் தான். ஆனால் அதை விட அதுலேருந்து என்ன இன்னும் நிறைய மேம்படுத்தலாம், இன்னும் நிறையா என்ன அட்வான்ஸ்டாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையுமே இந்த ஐஎன்எஸ் டமாலில் வந்து எம்ப்ளாய் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஐஎன்எஸ் டமாலில் அப்படி என்ன பெரிய சிறப்பம்சம், அந்த ஸ்டெல்த் ஃப்ரிகேட்டினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன? ஃபஸ்ட்டு ஃப்ரிகேட் நான் என்னன்னு சொல்லிடுறேன். டெஸ்ட்ராயர் போர்க்கப்பலோட சைஸில் கொஞ்சம் சின்னது, அடுத்த கட்டம் தான் ஃப்ரிகேட். அதுக்கடுத்து சைஸில் சின்னது கார்வெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ டெஸ்ட்ராயர் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதில் நிறையா மிசைல்ஸ் வந்துட்டு வச்சிருக்கலாம், நிறையா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் இருக்கக்கூடிய இன்டர்செப்டார் மிசைல்ஸ் வந்து வச்சிருக்கலாம். ஆனால் ஃப்ரிகேட்டில் அதோட எல்லாமே கொஞ்சம் குறையும். ஸோ அதில் முப்பத்தி ரெண்டு மிசைல்ஸ் இருக்குது அப்படின்னா இதில் வந்து பதினாறு மிசைல்ஸ் தான் இருக்கும். ஆனால் ஃப்ரிகேட்டோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிகேட் வந்து ஸ்டெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டெஸ்ட்ராயரோட ரொம்ப ஸ்டெல்த்தியாக வந்துட்டு இருக்கும். ஏன்னா சைஸில் கொஞ்சம் சின்னது இல்லை. ஸோ ரேபிட் ஆக்ஷன், ஏதாவது இம்மீடியட்டாக ஒரு இடத்துல போயிட்டு அடிக்கணும், அப்படியே சைலண்ட்டாக போகணும் அப்படின்னா டெஸ்ட்ராயரை காட்டிலும் ஒரு சில அட்வான்டேஜ் ஃப்ரிகேட்ஸில் வந்துட்டு இருக்கு. ஆனால் டெஸ்ட்ராயர் தான் எல்லாருமே ரொம்ப பெருசாக பார்ப்பாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க விசாகப்பட்டினம் கிளாஸ் டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். சரி, இந்த ஃப்ரிகேட்டில் என்ன பெரிய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, ரஷ்யா வந்து ஒரு பெரிய ஸ்டெல்த் டெக்னாலஜியை இந்த ஃப்ரிகேட்டில் கட்டமைச்சிருக்கிறாங்க. ஸ்டெல்த்னா ரேடாரில் வந்து தெரியாது. ஸோ ரேடாரில் ரொம்ப கம்மியான ஒரு கிராஸ் செக்ஷன் தான் இந்த கப்பலை பற்றினது இருக்கும். ஸோ அதை ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ரா, அந்த டெக்னாலஜி எல்லாமே ஸ்டெல்த்துக்கு வந்து உதவி பண்ணியிருக்கு. So S five hundred air defence சிஸ்டமால் கூட இந்த போர்க்கப்பலை கண்டறிகிறது கடினம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ எந்தளவுக்கு இதோட ஸ்டெல்த் டெக்னாலஜி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் பிரம்மோஸ் மிசைலை நம்ம வந்து இன்கார்பரேட் பண்ண போகிறோம். ரஷ்யா போர்க்கப்பலை தான் டெவலப் பண்ணுறாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த வெப்பன்ஸ் பேக்கேஜ் எல்லாமே இந்தியா என்ன பொருத்த போகிறாங்க அப்படின்றது அந்த மாதிரி தான் ரஷ்யா மாடிஃபை பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிரம்மோஸ் க்ரூஸ் மிசைலோட அந்த கேப்பபிலிட்டி உங்களுக்கு தெரியும். இப்போ ரீசெண்டாக இந்தியன் நேவி ஒரு ப்ரொமோ வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் புதுசாக கமிஷன் பண்ண போகிற ஐஎன்எஸ் டமால்லேருந்து ஒரு பிரம்மோஸ் சி ஸ்கிம்மிங் மிசைல்ஸை லான்ச் பண்ணுறாங்க. சி ஸ்கிம்மிங் மிசைல் அப்படின்றது கடலை ஒட்டியே போகக்கூடிய தா ரொம்ப ரொம்ப தாழ்வான உயரத்தில் போகக்கூடிய ஒரு மிசைல் தான் சி ஸ்கிம்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கடல்லேருந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மீட்டர் உயரத்தில் பறந்து போய் இன்னொரு ஒரு போர்க்கப்பல் ஒரு மாடல் வார்ஷிப் வந்து அடித்து காலி பண்ணியிருக்கு. சி ஸ்கிம்மிங் மிசைலை இன்டர்செப்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் பிரம்மோஸ் சூப்பர் சானிக் க்ரூஸ் மிசைல் வந்து சி ஸ்கிம் பண்ணுது அப்படின்னா அது இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு இம்பாசிபிள். பிரம்மோஸை பொதுவாக இன்டர்செப்ட் பண்ண முடியாது. அதில் ஒரு லேண்டோட ஒட்டி வர்றதை எப்படி ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால இன்டர்செப்ட் பண்ண முடியும்? இன்டர்செப்டார் மிசைல் எப்பவுமே மேல் நோக்கி தான் வந்துட்டு போகும். இதை இன்டர்செப்ட் பண்ணுறது கஷ்டம். ஸோ அதனால இந்த ஐஎன்எஸ் தமாலை பார்த்து பாகிஸ்தானுக்கு பயம். அது ஒரு சி ஸ்கிம்மிங் மிசைலை லான்ச் பண்ணுறது அப்படின்னு பார்க்குறப்போ பாகிஸ்தான் நேவியில் வேலை செய்யக்கூடிய இந்த கேப்டன்ஸ், அங்கே இருக்கக்கூடிய நேவி ஆஃபீஸர்ஸ்க்கெலாம் எப்படி இருந்திருக்கும்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த பிரம்மோஸ் பேக்கே வெப்பன் பேக்கேஜ் இதில் இருக்குது. அப்புறம் பராக் எயிட் நம்ம medium range surface to air மிசைலையும் இதில் இன்கார்பரேட் பண்ண போகிறோம். இந்த பராக் எயிட் தான் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய டெஸ்ட்ராயர் போர்க்கப்பலையும் இருக்குது இன்டர்செப்டர் மிசைலாக. ஸோ இந்த பராக் எயிட் மிசைல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் லான்ச் பண்ண சிஎம் பேலிஸ்டிக் மிசைலை இன்டர்செப்ட் பண்ணுது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை நோக்கி பாகிஸ்தான் ஒரு பேலிஸ்டிக் மிசைல் லான்ச் பண்ணாங்க ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம். ஸோ அதை பராக் எயிட் சக்ஸஸ்ஃபுல்லாக நியூட்ரலைஸ் பண்ணுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரே நேரத்தில் மல்டிபிள் டார்கெட்ஸை இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய பயங்கரமான இன்டர்செப்டார் மிசைலும் இந்த ஐஎன்எஸ் தமாலில் இருக்க போகிறது. ஒரே நேரத்தில் ட்ரோன்ஸ், ஃபைட்டர் ஜெட்ஸ், அப்புறம் சப்மரைன்லேருந்து லான்ச் பண்ணக்கூடிய மிசைல்ஸ் இது எல்லாத்தையுமே என்னால் இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஸோ ஸ்டெல்த் டெக்னாலஜி, பயங்கரமான இன்டர்செப்டார் கேப்பபிலிட்டி, அப்புறம் anti-ship powerful BrahMos missile. So இது எல்லாம் சேர்ந்து ஐஎன்எஸ் தமாலை மிகவும் டெட்லியான ஒரு ஃப்ரிகேட்டாக கொண்டு வருதுங்க. இந்த ஐஎன்எஸ் தமாலை நம்ம எங்கே டெப்ளாய் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரேபியன் சீல வெஸ்டர்ன் கமாண்டுக்கு கீழே தான் இந்த கப்பல் செயல்பட போகுது. பாகிஸ்தானினுடைய அந்த ஃப்ரண்ட் லைன்ஸில் நம்ம இந்த போர்க்கப்பலை டெப்ளாய் பண்ணுவோம். ஸோ இதனாலேயே பாகிஸ்தான் மிகப்பெரிய ஒரு அச்சத்தில் வந்திருக்காங்க. ஈஸ்டர்ன் கமாண்டுக்கு கீழே இருக்குது, அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருப்பாங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க மிரண்டு போயிருக்கிறாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் அந்த சமயத்தில் இந்தியன் நேவியை ஸ்டாண்ட் பையில் நம்ம வச்சுருந்துருக்குறோம். நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து இந்தியன் நேவிக்கு எந்த நேரத்தில் வேணாலும் ஆர்டர் வழங்கப்படலாம், அவங்க தாக்குதல் நிகழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி ரெடி டு ஃபயர் மோடில் இந்தியன் நேவி இருந்திருக்காங்க. அப்படி மட்டும் ஆர்டர்ஸ் வழங்கப்பட்டிருந்தது அப்படின்னா நம்மளுடைய பிரம்மோஸ் மிசைலை கப்பல்லேருந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் கிலோ கிளாஸ் சப்மரைன்லேருந்து க்ரூஸ் மிசைல்ஸை, அதாவது லேண்ட் அட்டாக் க்ரூஸ் மிசைல்ஸை லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த தகவல் வந்து என்டிடிவிக்கு வந்திருக்கு. இப்போ அவங்க எதை டார்கெட்டில் வச்சுருந்துருக்காங்க அப்படின்னா பாகிஸ்தானினுடைய ஃப்ரண்ட் லைன் வார்ஷிப், அங்கே இருக்கக்கூடிய ஃப்ரிகேட்ஸ், கார்வெட்ஸ் இது எல்லாத்தையுமே அவங்களுடைய டார்கெட்ஸில் வச்சுருக்காங்க. அப்புறம் லேண்ட் பேஸ்டு டார்கெட்ஸ், பயங்கரவாதிகளினுடைய அந்த இருப்பிடம், அப்புறம் மே பத்தாம் தேதி நம்ம பாகிஸ்தான் ஏர் பேசஸ் மீது தாக்குதல் நிறுத்தினோம். அந்த நேரத்தில் ஒரு மிலிட்ரி டார்கெட்ஸையும் இந்திய நேவி அவங்களுடைய லிஸ்ட்டில் வந்து வச்சிருக்கிறாங்க. ரெண்டு மூன்று முறை, அதாவது ஒரு முறைக்கு மேலே இந்திய நேவிக்கு ஸ்டாண்ட் பை அலர்ட் கொடுத்துருக்குறாங்க, ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் கடைசி வரைக்கும் ஆர்டர்ஸ் வரவே இல்லை. ஆர்டர்ஸ் மட்டும் வந்திருந்தால் பாகிஸ்தான் நேவிக்கு மிகப்பெரிய ஒரு சேதம் ஏற்பட்டிருக்கும். நிறைய கப்பல் கடலுக்குள்ளே மூழ்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. ஸோ இப்போது நம்மளுடைய போர்க்கப்பல் ஒரு ஃப்ரண்ட் லைன்ல இருந்தது ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ. ஸோ அந்த ஃப்ரண்ட் லைனுக்கு இனிமேல் ஐஎன்எஸ் டமாலும் வந்துட்டு போகும். நம்மளுடைய வெஸ்டர்ன் கமாண்ட் இன்னும் வலுப்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது போக இன்னும் ரெண்டு அட்வான்ஸ்டு ஸ்டெல்த் ஃப்ரிகேட்ஸும் ரஷ்யா கிட்டேருந்து நம்ம வந்து லைசன்ஸில் கோவா ஷிப்யார்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அடுத்தடுத்து நம்மளுடைய பலம் பெருகிக்கிட்டே இருக்கும். ஸோ சீனாவினுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இந்தியன் ஓஷன் ரீஜனில் அதிகமாகிட்டு இருக்கிறதுனால நம்மளுடைய இந்தியன் நேவிக்கு நம்ம பெரிய பெரிய பூஸ்ட்டை கொடுத்து வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்னும் நிறையா விஷயங்கள் நடக்கும், அதெல்லாம் வரப்போகிற வீடியோஸில் நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்து நான் வர்றேன். என்னென்னா, பாகிஸ்தானில் ஜூன் இருபத்தெட்டாம் தேதி நேற்று பயங்கரவாதிகள் நடத்தின ஒரு சூசைட் பாம் அட்டாக்ல கிட்டத்தட்ட பதிமூணுக்கும் அதிகமான பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த கான்வாய் மேலே ஒரு சூசைட் பாம் அட்டாக் வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. கைபர் பக்துன்குவா ப்ராவின்ஸில் இருக்கக்கூடிய நார்த் வஜிரிஸ்தானில் இந்த தாக்குதல் நிகழ்ந்திருக்கு. இந்த நார்த் வஜிரிஸ்தான் அப்படின்றது ரொம்ப ஒரு மோசமான பகுதி. எப்போ பாரு அங்கே பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் தினம் தினம் செத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிலே அந்த பகுதி இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் பலி எண்ணிக்கை இருபதாக கூட இருக்கும். பாகிஸ்தான் வந்து மினிமம் பதிமூணு பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் ரொம்ப உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு செய்திகள் வந்திருக்கு. நிறைய சிவிலியன்ஸும் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்கிறாங்க. அந்த பாம் பிளாஸ்டினோட இம்பேக்ட் பக்கத்தில் இருந்த வீடுகளினுடைய கூரைகளையே பெரிய அளவுக்கு சேதப்படுத்தி இருக்கு, குழந்தைகள்லாம் காயமடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பாகிஸ்தான் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ரிலேபிள் அப்படின்றது தெரியல. அடுத்த ஒரு விஷயம் பாகிஸ்தான் சொல்கிறது தான் இங்கே கேலி கூத்தான ஒரு விஷயம். என்னன்னா, இந்தியா தான் இந்த தாக்குதலில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுடைய பேக்கிங்கில் தான் இந்த நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அப்பட்டமான பொய்யை நம்ம மீது வச்சிருக்காங்க. அதாவது நம்ம பாகிஸ்தான் நடத்தக்கூடிய அந்த பயங்கரவாத தாக்குதல்களை அம்பலப்படுத்தணும், அதுக்கு வந்து நம்ம பதில் தாக்குதல் நிகழ்த்துறோம்ல, உடனே அதே மாதிரி ஒரு கரையை வந்து இந்தியா மேலே பூசணும் அப்படின்னு சொல்லி ஈக்குவலாக ஏதாவது பண்ணணும்னு தேவையில்லாத வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க அவங்க. இதற்கு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு வன்மையாக கண்டிக்க முடியுமோ நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட்டில் முடிச்சிட்டாங்க. ஏன்னா ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டு, அதுக்கு வந்து நம்ம ஒரு நாலு வரைக்கும் மேலே விளக்கம் கொடுக்க தேவையில்லை அப்படின்றது நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரிக்கு புரிஞ்சிருக்கு. ஸோ பாகிஸ்தான் இப்போ விக்டிம் கார்டு ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நாங்களும் பயங்கரவாதத்தால் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம், அதுக்கு இந்தியா தான் காரணம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை கொண்டு போக நினைக்கிறாங்க. அது பாகிஸ்தானுக்கு எந்த விதமான நன்மையும் கொடுக்க போவது கிடையாது. பாகிஸ்தான் அவங்க எதை வளர்த்தாங்களோ அதுவே வந்து அவங்கள திருப்பி கொத்துது. ஒரு பாம்பு அவங்களுடைய வீட்டின் புறம் பின்புறம் கேபிகே ப்ராவின்ஸில் அவங்க வளர்த்துருக்குறாங்க. நைன்டீன் நைன்டிஸ்லேருந்து இந்த தாலிபான்களை வளர்த்து விட்டது அவங்க தான். இப்போ அதே பாம்பு திருப்பி வந்து அவங்கள கொத்துறப்போ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பயங்கரவாதிகள் எல்லாம் பாகிஸ்தான் தாலிபான்ஸ்லாம் யாருக்கும் கட்டுப்பட்டவர்கள் கிடையாது. அங்கே ஒரு கமாண்ட் ஸ்ட்ரக்சரு, மேலே இருக்கிறவங்க சொல்கிறது கேட்கணும் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அவங்களாம் காட்டு மிராண்டிகள் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. ஆப்கான் தாலிபான்ஸ் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க போகிறதில்ல. பாகிஸ்தானுக்கு இது ஒரு முடிவில்லா துயரம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் அப்படியே இந்தியா வங்கதேசம் சம்பந்தமான முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன்.
இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையில அந்த வர்த்தகம் அப்படின்றது ரொம்ப ஒரு மோசமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. ஒரு ட்ரேட் வார் மாதிரி தான் அங்கே விஷயங்கள் நடந்து வந்துட்டு இருக்கு. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நிறையா விஷயம் நடந்ததுங்க இந்த மார்ச் மாதத்துலேருந்தே. பங்களாதேஷ் வந்து இந்தியாவிலிருந்து வரக்கூடிய அந்த காட்டன் யான்ஸை வந்து லேண்ட் ரூட் வழியாக வரக்கூடாது, சீ போர்ட் வழியாக தான் வரணும் அப்படின்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க. அதுக்கடுத்து நம்ம பங்களாதேஷ் அவங்களுடைய அந்த குட்ஸ் வந்து வேற ஒரு நாட்டிலேருந்து அவங்க இம்போர்ட் பண்ணுறது, அந்த டிரான்ஸ்நேஷ்னல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அப்படின்றது இந்தியா வழியாக இருக்கக்கூடாதுன்னு நம்ம ஒரு ஆர்டர் போடுறோம். ஸோ இதுக்கடுத்து பங்களாதேஷ் வந்து நார்த் ஈஸ்ட்டுக்கு போகக்கூடிய குட்ஸ் எல்லாம் பயங்கரமாக ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணுறாங்க, பெரிய அளவுக்கு கஸ்டம்ஸ் செக்கப் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க செய்கிறாங்க. இதுக்கடுத்து நம்ம ஒரு அதிரடி நடவடிக்கை எடுக்கிறோம். என்ன அப்படின்னா, பங்களாதேஷ்லேருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய அந்த ப்ராசஸ்டு ஐட்டம்ஸ், நார்த் ஈஸ்ட்டுக்கு அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அந்த பொருட்கள், ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம பெரிய அளவுக்கு ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணுறோம், ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம். இதுக்கடுத்து இப்போ நம்ம அரசாங்கம் ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, வங்கதேசத்திலிருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய ஜூட் ப்ராடக்ட்ஸ், அப்புறம் வந்து வூவன் ஃபேப்ரிக்ஸ், இது எல்லாத்தையுமே லேண்ட் ரூட் வழியாக வங்கதேசம் கொண்டு வர முடியாது, மும்பை போர்ட் வழியாக தான் இனிமேல் நம்ம கொண்டு வரணும், அதுதான் ஒரே ரூட்டு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம், ஒரு ரூல் போட்டிருக்கிறோம். ஸோ இதனால் வங்கதேசத்துலேருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய அந்த ஜூட் இம்போர்ட் அப்படின்றது பெரிய அளவுக்கு அடி வாங்க போகுது. ஏன்னா டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அப்படின்றது எகுறும். லேண்ட் வழியாக தான் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையில பெரிய அளவுக்கு வர்த்தகம் நடந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ ரீசெண்டாக என்ன இரு நாடுகளும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பதிலடி நகர்வாக லேண்ட் ரூட்டை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்மளும் ஒரு விதி போட்டிருக்கிறோம், அவங்களும் விதி போட்டிருக்கிறாங்க. இப்போ கடைசியாக நம்ம ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். ஸோ இதனால வங்கதேச பொருளாதாரம் தான் பெரிய அளவுக்கு பாதிப்படைய போகுது. அவங்களுடைய பொருளாதாரம் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படின்னு வேர்ல்டு பேங்க்கும் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ஐஎம்எஃப் கடன் அடைக்கிறது எப்படி அப்படின்னு முழிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்களுடைய ஒரு லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னரான இந்தியா கிட்ட வங்கதேசம் இந்த வம்பு பண்ணுறது பெரிய அளவுக்கு பாதிப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தும். இன்னொரு பக்கம் பாருங்க, அதானி பவர் நிறுவனத்துக்கு அவங்க டியூ கட்டணும், பெரிய அளவுக்கு பெண்டிங் பேலன்ஸ் இருக்குது. வாங்க வாங்கின அந்த மின்சாரத்துக்கு பணம் கொடுக்க முடியல. அவங்க அதானி நிறுவனத்துக்கு வழங்க வேண்டிய தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மில்லியன் டாலர் டியூவில் முந்நூற்றி எண்பத்தி நாலு மில்லியன் டாலர் வந்து ஒரு பல்க் பேமெண்ட் இப்போ பண்ணிட்டாங்க. இன்னும் பெண்டிங் இருக்குது. பெண்டிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மில்லியன் டாலர் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த பெண்டிங் அமௌண்ட் அவங்களுக்கு கொடுக்குறதே ஒரு பெரிய சிரமமாக இருக்குது. அந்தளவுக்கு இந்த ரஷ்யா உக்ரைன் போர்னால வங்கதேசத்தில் அந்த இம்போர்ட் காஸ்ட் எல்லாமே அதிகரிச்சிருச்சு. ஒரு இன்ஃப்ளேஷன் அப்படின்றது இருக்குது, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அதிகரிச்சிருச்சு. அந்த நாட்டினுடைய மின்சாரத்துக்கே காசு கொடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. ஆனாலும் இந்தியா கிட்ட அவங்க வம்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ எப்படிப்பட்ட ஆட்சி வங்கதேசத்தில் நிகழுது அப்படின்றத இதன் மூலமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஸோ வங்கதேசம் சம்மந்தமாக பேசணுன்னா பேசிகிட்டே இருக்கலாம். ஒரு சின்ன நாடாக இருந்துட்டு எந்த அளவுக்கு அவங்க ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நிறையா சொல்லணும். அது வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. முக்கியமாக இந்த வீடியோவில் ஐஎன்எஸ் தமாலை பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்தியன் நேவி ரொம்ப ஷார்ப்பான ஒரு கத்தி மாதிரி வலுப்பெற்று வந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து நம்ம என்ன என்னென்ன முக்கியமான ஆயுதங்கள் வாங்குறோம், முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே Siddhu Mohan சேனலில் பார்க்கலாம். ஸோ சேனலோட இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.